om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, என்னுடைய பதிவை கேட்க வந்த என் அன்பு பிள்ளையான உனக்காகவே நல்வாக்கு கொடுத்து நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில செஞ்சு தரப்போறேன். மிகப்பெரிய மகிழ்ச்சி உனக்கு கிடைச்சு மன நிம்மதியோடு நீ சந்தோஷமாக வாழும்படி செய்வதற்காக தான் உன் அப்பன் murugan நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடோடி வந்தேன். நான் விரும்பாம என்னை யாரும் தேடி வர முடியாது. கண்டிப்பாக நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் நான் உனக்கு மீட்டு தருவேன் என் செல்வமே. வாழ்க்கையில எப்பவுமே பிடிச்சதெல்லாம் கிடைக்கிறதும் இல்லை, கிடைச்ச எல்லாத்தையும் பிடிச்சது போல மாத்திக்கவும் முடியறதில்ல நினச்சுதானே வருத்தத்தோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறாய். வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றத வேறு, அதுவே வாழ்ந்தாகணும் என்ற கட்டாயத்தோடு வாழ்வது வேறு. இப்போது நீ எந்த அளவுக்கு மன வருத்தத்தோடும் வேதனையோடும் உன் வாழ்க்கையை வாழ்றியோ அந்த அளவுக்கு கூடிய சீக்கிரம் உனக்கான வாழ்க்கை சந்தோஷமானதாக மாறிவிடும் என் செல்வமே. உனக்கென நிர்ணயிக்கப்பட்ட உன்னுடைய கடமைகளை நீ சிறப்பாக செய்யும் போதே உன் வாழ்க்கை தானாக மாறுவதையும் மகிழ்ச்சியின் உச்சத்தில் வெற்றி உன்னை வந்து சேர்வதையும் நீ கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். அதுவும் இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இரவு பகல்னு எப்போது உனக்கு நேரம் கிடைச்சாலும் முருகா முருகான்னு என் நாமத்தையே சொல்லக்கூடிய ஆளாக நீ இருந்தினா உன் வாழ்க்கை இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல முழுமையானதாக மாறிவிடும். என்னையே நம்பி வாழக்கூடிய நீ இனி எக்காலத்திலும் எதற்காகவும் பயப்படணுன்ற தேவையில்லை. உன் மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும் விதத்துல எல்லா வகையிலும் அனைத்தையும் உன் அப்பன் murugan நான் செஞ்சு தரேன். உன் மனசுல நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ கவலைப்படும்படி நான் எதுவுமே நடக்க விட மாட்டேன். உனக்கு துணையாக பக்கபலமாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உனக்காக செஞ்சு தரத்தான் போறேன். உன் வாழ்க்கையில நீ பெரிய மாற்றத்தை நோக்கி செல்லும் போது சில நேரம் வலுக்கட்டாயமாக வாழ்க்கைங்கிறது சில மாற்றங்களை உனக்குள் திணிக்க தான் செய்யும். ஆனா எது எப்படி இருந்தாலும் எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு உனக்கு புரிய வரும் என் செல்வமே. எப்பவும் மனிதர்களோட வாழ்க்கையில நான் எதை செய்கிறேன், ஏன் செய்கிறேன், எப்படி செய்கிறேங்கிறது யாருக்கும் புரியாது. ஆனால் அமைதியா பொறுமையா அதை ஏற்றுக்கொண்டு வாழ துணியும் போது நான் செஞ்ச எல்லா விஷயங்களும் நன்மையில் முடிவதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். இப்போது உன் வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்களை நினைச்சு பயப்படாத.
கண்டிப்பா ஒரு நாள் உனக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கை மாறதான் போகுது. நீயும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இரு. நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் சிறப்பித்து கொடுக்கிறேன். பல பிறவிகளாகவே இந்த murugan உன்னை சுத்தி சுத்தி உன் கூடவே தான் இருந்துகிட்டு இருக்கேன். இனிமேலும் உன் கூட இருந்து நீ வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கான வழிகளை நான் உனக்கு காட்டுவேன் என் செல்வமே. முழுமையாக என்னை சரணடைஞ்சு நம்பிக்கையோடு என் கரங்களை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டினா கண்டிப்பா உன் குறிக்கோள்கள் எல்லாமே வெற்றி அடையும். உண்மை இருக்கிற இடத்துல பிடிவாதம் இருக்கும். பிடிவாதம் இருக்கிற இடத்துல நல்ல குணமும் இருக்கும். அதிக அன்பு இருக்கிற இடத்துல அதிக அளவான நேர்மையும் இருக்கும், கோபமும் இருக்கும். இப்படி உண்மையின் உருவமாக ரொம்ப யதார்த்தவாதியா அன்பை எல்லாருக்கும் செலுத்தக்கூடிய நல்ல பிள்ளையான நீ உன்னுடைய குணத்துக்கும் உன்னுடைய நல்ல பண்புகளுக்கும் சேர்த்து தான் இப்போது என்னிடமிருந்து மகிழ்ச்சியான வாழ்க்கைய மன நிம்மதியோடு பெறப்போகிறாய் என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலையும் நீ தன்னம்பிக்கை மட்டும் இழந்துடாத. இன்றைய நாள் உனக்கு கடினமானதாக இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்கள் என்பது நிச்சயம் உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய பிரகாசமான நாளாகத்தான் இருக்கும். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. அதற்கு பரிசாக நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க உனக்கான விஷயத்தை தான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். வாழ்க்கையில சொர்க்கமும் நரகமும் மனிதன் இறந்த பிறகு மேலுலகத்தில் கிடைப்பது கிடையாது. இந்த உலகத்துல நீ வாழும் போதே உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள் மூலமாகவும் உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் மூலமாகவும் இந்த உலக வாழ்க்கையவே நீ சொர்க்கமாகவும் நரகமாகவும் ஆக்கிக்கலாம். கஷ்ட நஷ்டங்கள்ங்கிறது வாழ்க்கையின் ஒரு பகுதிதான்றதை தீர்க்கமா புரிஞ்சுக்கோ. இப்போது நீ அனுபவிக்கிற கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ எதுவுமே உன் வாழ்க்கையில இப்படியே நிரந்தரமாக இருந்துராது. கண்டிப்பா கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகி உன் விருப்பங்கள் நிறைவேறி உன் வாழ்க்கையில லட்சியத்தை அடைய தான் போற. உன்னால உன் வாழ்க்கை சுடர்விட்டு பிரகாசிக்கும்படி மாற்றிக்கொள்ள முடியும் என் செல்வமே. யார் உன்னை என்ன சொன்னாலும் எதுவும் எந்த வகையிலும் உன்னை தாக்காத பாதிக்காத அளவுக்கு உன் அப்பன் murugan வழிகாட்ட போறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய குதர்க்கமான எண்ணங்களை தூக்கி போடு. இனிமே நீ எதை யோசிச்சாலும் பார்த்து நிதானமா யோசிச்சு செய்ய பழகு. மனமும் புத்தியும் உனக்கு பாதி நண்பனாகவும் பாதி எதிரியாகவும் இருக்கு. அது எல்லாத்தையும் என் பாதத்துல வச்சிரு. குறைங்கிறது எல்லார்கிட்டையும் இருக்க தான் செய்யும். நீ தான் அதை திருத்திக்க முயற்சி செய்யணும் என் செல்வமே.
வாழ்க்கையில இப்படி நமக்கு பிரச்சனை இருக்கே, இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே கடைசி வரைக்கும் வாழணுமோன்ற அந்த எண்ணமே உனக்கு வேண்டாம். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எங்க இருந்தாலும் எதை செஞ்சாலும் எல்லாத்தையும் அறிஞ்சு தெரிஞ்சு உன்னை ஆட்டுவிப்பவனாக இருக்கும் நானே எல்லாவற்றையும் சரி செஞ்சு சந்தோஷத்தையும் உனக்கு கொடுப்பேன். இந்த உலகத்தின் ஆதாரமாக இருக்கக்கூடிய என்னை யார் ஒருவர் சரியா புரிஞ்சுக்கிறாங்களோ அவர்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும். என் அருளால இனி உன் வாழ்க்கையில எந்த துன்பமும் பிரச்சனையும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ முடியும். நீ எப்போதும் நீயாக இரு. உன் தனித்துவம் ஒன்றுதான் உனக்கான அடையாளம். கண்டிப்பாக நீ உயர்ந்த இடத்துக்கு வருவாய் என் செல்வமே. இனி வரக்கூடிய காலமெல்லாம் உனக்கு பொற்காலமாகவே இருக்க போது. நீ நினைக்கிற காரியங்களையெல்லாம் வெற்றிகரமாக உனக்கு நடத்தி தரப்போறேன். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படாத. நீ எதையெல்லாம் இழந்தியோ அதை விட அதிகமாக உன்னை எல்லாமே வந்து சேரும். உன் வாழ்க்கையிலையும் நீ முன்னோக்கி மகிழ்ச்சியாய் போறதுக்கான கால நேரம் வந்துருச்சு. நம்பிக்கையோடு நான் சொல்றதை கேளு. எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும். உன் மனசுல இருக்கக்கூடிய பயத்தையும் கவலைகளையும் துரத்தி அடிச்சிட்டு எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிச்சிடுறேன். திருமணமும் குழந்தையும் குழந்தை ஆரோக்கியமும் கடன் பிரச்சனையும் உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரிவும் மனஸ்தாபமும் எல்லாமே அழகாக முடிவுக்கு வரும்படியும் நீ நிம்மதியா சந்தோஷமா வாழும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை மாறத்தான் போகுது. நீ என்கிட்ட வச்ச எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி நீ செய்த நற்பலன்களை உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ ஒருபோதும் கவலையை சுமக்காம கொஞ்சம் இறக்கி வச்சு என்னை பாருக்கோ. உனக்காக எல்லாவற்றையும் நான் செஞ்சு தர்றேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நடக்கிற எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடப்பது கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. அதே போல உன் வாழ்க்கையில நான் என்ன செஞ்சாலும் அதை முழுவதுமாக உன் நன்மைக்காக மட்டும்தான் செய்கிறேங்கிறதையும் தெரிஞ்சுக்கோ. இப்போது நீ அனுபவிக்கும் சுகமும் சந்தோஷமும் என் ஆசீர்வாதத்தால நிரந்தரமாக உன் வாழ்விலேயே இருக்கும்படியான நிரந்தர மகிழ்ச்சிக்குரிய நல்ல விஷயத்தை தான் உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். நீ என் மேல நம்பிக்கையோட ஒரு அடி எடுத்து வச்சினா நான் உன் கூட உனக்கு துணையாக 1000 அடிகள் நடப்பேன். எதை இழந்தாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாத. நான் உன் இதயத்துல இருந்து உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்வமே.
உன் மனசுல உனக்கு இணையில்லாத புத்தி சாதுரியமும் திறமையும் இருந்தாலும் அதை வெளியில புரிஞ்சுக்காம நீ இன்னும் எதேதோ சின்ன சின்ன பிரச்சனைகளை நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் இருக்க. முதல்ல எல்லாவற்றையும் தூக்கி எறிஞ்சிட்டு கஷ்டம் கவலையே இல்லாத மன அமைதியையும் தெளிவையும் உனக்குள்ள உண்டாக்கிக்கோ. உன் வாழ்க்கையில நீ முயற்சி செய்கிற எல்லா காரியங்களும் தாமதமாய்க்கிட்டே இருக்கேன்னு கவலைப்படாத. நீ மட்டும் தொடர்ந்து முயற்சி செஞ்சினா கண்டிப்பா உனக்கானது உன் கைகளில் வந்தே சேரும். அதுவும் இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோடு நீ ஆனந்தமா மகிழ்ச்சியா வாழத்தான் போகிறாய் என் செல்வமே. உனக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுத்து எல்லாமே நல்லபடியாய் நடக்கும்படியும் நீ சுகமாய் சந்தோஷமாய் வாழும்படியும் செய்ய போறேன். இனிமே உன் வீட்டில் இருள் நீங்கி வெளிச்சம் வரப்போகுது. நீ ஒருபோதும் மனமுடைந்து போகாதே. உடஞ்சி போயிருக்க உன் வாழ்க்கைய அழகான வாழ்க்கையாக மாற்றணும்னு முடிவு எடுத்துட்டு தான் என் கரம் கொண்டு உன்னை இறுக பற்றி காப்பாற்றுவதற்காக ஓடி வந்தேன். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய நல்ல காரியங்களையும் உன் வாழ்வில் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். செல்வமும் சுபிக்ஷமும் உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக மாறப்போகுது. இப்போது உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க மட்டுமே உன்னை சுற்றி இருக்கும்படி செய்கிறேன். உன்னை புரிந்து கொள்ளாத எந்த உறவும் உன்னையும் உன் வாழ்க்கையையும் மாற்றப்போவதில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு யார் உன்னை விட்டு போனாலும் அப்படியே விட்டு விடு என் செல்வமே. உன்னை புரிஞ்சுக்கிட்ட, உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட, உன் மேலே உண்மையான அன்பும் பாசமும் கொண்ட நல்ல மனிதர்கள் உன்னை நாடி வரும்படியும் தேடி வரும்படியும் நான் செய்கிறேன். தடுமாறும் பொழுதும் தவறி விழும்போதும் கூட நீ ஒருபோதும் கூச்சலிடாதே. நீ எப்போ கீழே விழுகுவ, எப்போ கொண்டாடலான்னு ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. எப்போதும் யார் முன்னாலையும் எந்த விஷயத்திலும் நீ தாழ்ந்து போகும்படியோ கஷ்டப்படும்படியோ நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. நீ இழந்ததை எல்லாம் எப்படியாவது இன்னொரு வடிவத்தில் உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். அதுக்கு முன்பாக நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் தப்பாக நடக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்னு தெளிவாக புரிந்து கொள். மறுபடியும் அந்த தவறை நீ செய்யக்கூடாது என் செல்வமே. ஒரு விஷயம் இல்லாத போதுதான் அதன் அருமை உனக்கு தெரியுது. இருக்கும்போது அது மனிதர்களாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் கூட அதன் அருமை தெரிஞ்சு கொள்ளாமல் அலட்சியப்படுத்தக்கூடிய ஆளாக நீ இருக்க. இப்போது உன் கூட இருக்கிறது எல்லாமே உன் நன்மைக்காக தான் உன்னை சுற்றி இருக்கும்படி விட்டு வச்சிருக்கேன். இந்த murugan ஒருபோதும் உனக்கு ஒத்து வராததையும் உனக்கு சரியில்லாததையும் உன் கைகளில் கொடுக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்காகவே பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்க நான் இனிமேலும் நீ எதிர்பார்க்கும் அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்தே தீருவேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. உன்னுடைய தேவைகளே சிறிதாக இருந்தாலும் நீ என்கிட்ட பிரார்த்தனைகளை ரொம்ப சாதாரணமான வேண்டுதலாக வச்சாலும் கூட என் பிள்ளையாகிய உனக்கு நான் எல்லாத்தையுமே பெருசாக கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் அது தெரியாமல் நான் உனக்கு எதுவுமே செய்யலைன்னு தப்பாக நினச்சிக்கிட்டு நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன் வாழ்வில் நான் கொடுப்பதையெல்லாம் தைரியத்தோடு ஏற்றுக்கோ. கூடிய சீக்கிரம் நான் உன்னை உயர்த்தி பிடிப்பேன். எவ்வளவு பெரிய வாய்ப்புகள் இப்போது உனக்கு கிடைக்கப் போகுதுன்றத நீ பொறுத்திருந்து பார்க்கத்தானே போகிறாய். உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாக நடக்கும்படியும் நீ நிம்மதியாக சந்தோஷமா வாழும்படியும் உன் அப்பன் murugan செய்ய போறேன். உள்ளவர்களுக்கு ஆயிரம் துணை, இல்லார்களுக்கு என்று முருகனே துணை. உன்கிட்ட காசு பணம் வசதி உறவுன்னு எது இருந்தாலும் இல்லாட்டியும் எப்போதுமே உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன்றதை தெரிஞ்சுக்கோ. என் அன்பு பிள்ளையான உன் மனசுல பல கேள்விகளோடும் குழப்பத்தோடும் நீ நிம்மதி இல்லாம தவிக்கிறத பார்த்துட்டு தான் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கை ஏன் இப்படி ஆச்சு, உனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்னு யோசிச்சு யோசிச்சு நீ வருத்தப்படுறதை பார்த்துட்டு தான் அனைத்தையும் சரி செய்ய வந்தேன். இப்போது நீ கவலைப்படுவது போல இது நிரந்தரமாக உனக்கு கவலை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்காது. கூடிய சீக்கிரம் புது வாழ்க்கையை புது சந்தோஷத்தோடு நீ புத்துயிர் பெற்று நீடூழி வாழத்தான் போகிறாய். என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இந்த உலகத்துல ஒரு மனுஷன் செத்தா கூட அவனை பார்க்க வர்றவங்க கொஞ்சம் கூட மனசுல வருத்தமே இல்லாம பக்கத்து வீடு வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு இங்க இறந்த பிணத்தை பார்த்த பிறகுதான் ஐயோ பாவம்னு முகத்தை அழுகிற மாதிரி வச்சுக்கிட்டு அழுதுட்டு போறது போல நடிக்கிறாங்க. இப்படி பொய்யாக நடிக்கக்கூடிய மனிதர்களுக்காக உண்மையாக வாழக்கூடிய நீ ஒருபோதும் யோசிக்காதே. யார் என்ன யோசிச்சாலும் என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லைன்ட்டு உன் வாழ்க்கைய உனக்கு பிடிச்சது போல வாழ்ந்து விட்டு போ. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பல மனிதர்கள் இன்னொருத்தன் நல்லா இருந்தா அதை பார்க்க பிடிக்காம இன்னொருத்தன் நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்த மனம் இல்லாதவர்களாகத்தான் இருப்பாங்க. அதை பத்திலாம் நீ கவலைப்படாம சந்தோஷமாக வாழ்க்கை வாழ பழகு.